வணக்கம்ப்பா. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காதலில் நிறைய பேர் தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. காதலினால் வந்து ரொம்ப நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருப்பீங்க. ஒரு வருடம் ஆகட்டும், 10 வருடம் ஆகட்டும், சரிங்களா? அவங்க தான் வேணும், அவங்களுக்காக என்னென்னமோ பண்ணியிருப்பீங்க. அவங்க சடன்னு உங்களை வந்து விட்டு போயிருப்பாங்க. உங்களால் மனதளவில் ஆகட்டும் உடல் அளவில் ஆகட்டும் உங்களால் வந்து ஏற்றுக்கவே முடியாது, சரிங்களா? பூஜைகள் இருக்குது. பூஜைகள் மூலயமா உங்களோட அனைத்து பிரச்சனையும் சரி பண்ணி தரோம், சரிங்களா? நிறைய பேர் நம்மள்ட்ட ஒரு விஷயம் சொல்கிறோன்னாக்கா, நிறைய பேர் சாமி என்னால் முடியல, அவங்கள வந்து ரொம்ப வந்து லவ் பண்ணேன், உங்களை ரொம்ப லவ் பண்ண சாமி என்னால் முடியல, நான் என்ன பண்ணுறதுனே தெரில அப்படின்னு நீங்கள் வந்து சொல்கிறீங்க, சரிங்களா? அவங்களுக்கான ஒரு பதிவு தான். பூஜைகள் இருக்குது. பூஜைகள் மூலயமா உங்கள் பிரச்சனையை சேர்த்து வைக்கிறேன், சரிங்களா? இதுக்கு அவங்களுடைய ஃபோட்டோ, உங்களுடைய ஃபோட்டோ, பெயர், பிறந்த தேதி இது மட்டும் இருந்தால் போதும்ப்பா. ஒரே நொடியில் வந்து உங்கள் காலடியிலே ஆகட்டும் கட்டில் அறையிலே ஆகட்டும் சேர்த்து வச்சிடலாம், சரிங்களா? நிறைய பேர் நம்மளுக்கு வந்து கால் பண்ணுறீங்க. கால் வந்து எடுக்க முடியலக்கா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு வந்து பேசி அனுப்பிங்க. ஒரு நாளைக்கு 300 400 பேர் வந்து கால் பண்ணினாக்கா எடுக்க முடியாதுப்பா. வாட்ஸ்அப்பில் தான் உங்களுக்கு தெளிவாக பிரச்சனையை பேசி அனுப்பணும், சரிங்களா? நன்றி.